Kizhakku News நேயர்களுக்கு வணக்கம். நான் Badri Seshadri. The Times of இந்தியாவில் வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, Amazon layoffs, company cuts 16,000 more jobs in 3 months, HR chief says teams did not compete. உங்களுக்கு தெரியும், Amazon வந்து உலகிலேயே பெரிய டெக் நிறுவனங்களில் ஒன்று. அமெரிக்காவை மையமாக வைத்து நடக்கிறது. அது வந்து இந்தியாவிலும் நிறைய வேலைகளை செய்கிறது. இங்கேயும் இணைய வர்த்தகம் அதுதான் அவங்களுடைய மெயின் ஒர்க்கு. ஆனால் அதுக்கு மேலேயும் பல விஷயங்கள் அவங்க செய்கிறாங்க. முக்கியமாக வெப் ஹோஸ்டிங் அவங்க பண்ணுறாங்க. AWS அப்படிங்கிற ஒரு பெரிய சர்வீஸ் அது. இன்னும் பல விஷயங்கள் அவங்க பண்ணுறாங்க. அதில் என்ன பண்ணுறாங்க அவங்கன்னா வந்து 16,000 வேலைகளை வந்து அவங்க கட் பண்ணுறாங்க. மொத்தமாக கடந்த சில மாதங்களில் அவங்க வந்து 30,000 வேலைகளை வெட்டி இருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் அவங்க வந்து கிட்டத்தட்ட $125 பில்லியன், எக்கச்சக்கமான பணம். இந்த அளவுக்கான பணத்தை அவங்க வந்து செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் முதலீடு செய்கிறாங்க. ஸோ ஒரு பக்கம் அவங்க எக்கச்சக்கமான பணத்தை புதுத்துறையில் முதலீடு செய்கிறாங்க. அவங்களுக்கு ப்ராஃபிட், லாபம் மிக அதிகமாக கிடைத்திருக்கிறது. மூணாவது பக்கம் அவங்க வந்து ஒரு 30,000 வேலைகளை வெட்டியிருக்காங்க. ஸோ அப்போ நிறைய கேள்விகள் வருது. அது மட்டும் இல்லை, 2 டிவிஷனை இழுத்து மூடியிருக்காங்க. அது அமெரிக்காவில் அதை இழுத்து மூடியிருக்காங்க. பல முயற்சிகளை செய்வாங்க. அந்த முயற்சிகளில் அவங்க எதிர்பார்த்த பலன் கிடைக்கலன்னா அதை இழுத்து மூடிடுவாங்க. அதில் வந்து நானே ரெண்டை குறிப்பிட்டு சொல்ல முடியும். அது ரெண்டுலேயும் நான் ஏதோ ஒரு விதத்தில் நான் வந்து இன்வால்வ் ஆகியிருந்தேன். ஒன்று வந்து இந்த கிண்டில் அப்படிங்கிற இணைய புத்தகங்களை கொண்டு வருவது, இபுக்ஸ் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜியை பெரிய அளவுக்கு அதில் மறுமலர்ச்சியை கொண்டு வந்தது. அது ஏற்கனவே இவர்களுக்கு முன்னாடியே இருந்தது. அது ஏதோ ஒரு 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 அன்ஆர்கனைஸ்டாக இருந்த ஒன்றை இவர்கள் தான் அதை ஆர்கனைஸ் பண்ணி கிண்டில்ங்கிற ஒரு புக் ரீடரை கொண்டு வந்து அதை ஓரளவுக்கு விரிவுபடுத்தி இன்றைக்கு அது உலகம் முழுவதும் இன்றும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய மொபைல் ஆப்லேயும் மின் புத்தகங்களை படிக்கலாம். கிண்டில்னே ஒரு தனி டிவைஸ், இ இங்க் டெக்னாலஜி ஸ்க்ரீன் அப்படின்லாம் சொல்லி வரும். அது புத்தகம் மாதிரியே ஒரு ஃபீலிங், புத்தகத்தை படிக்கிற மாதிரியே இருக்கும். அதாவது கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனையோ மொபைல் ஸ்க்ரீனையோ பார்ப்பது போல இருக்காது, புத்தகத்தை படிப்பது போலவே இருக்கும். அதுக்குன்னு ஒரு டிவைஸ், கிண்டில்னு ஒரு டிவைஸ். அது வந்ததற்கு பிறகு அதை இந்திய மொழிகள் பலவற்றுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அப்போ தமிழில் வந்து புத்தகங்களை இந்திய மொழிக்கு கொண்டு வரதில் அவங்க தேர்ந்தெடுத்தது ஹிந்தி, தமிழ், மலையாளம், குஜராத்தி, மராட்டி. தமிழ் புத்தகங்களை கொண்டு வருவதில் நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே கிழக்கு பதிப்பகம் சார்பாக ஈடுபட்டிருந்தோம். அப்போ அவங்க சொன்னது என்னென்னா, இந்த தான் முதல் வேவ்ல இந்த 5 மொழி வருது, அடுத்தடுத்து அடுத்து கன்னடம், தெலுங்கு, அதெல்லாம் அதுக்கெல்லாம் அவங்க சப்போர்ட் அப்போ கொடுக்கல. கன்னடம், தெலுங்கு, வங்காளம் போன்ற பல்வேறு மொழிகளை எல்லாம் நாங்கள் இதுக்குள்ளே கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. அது கொஞ்ச நாளைக்கு அதெல்லாம் பண்ணாங்க. சில வருடங்கள் போச்சு. அப்புறமா ஒரு கட்டத்தில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா வந்து அவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இதில் வருமானம் வரல. அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, மேலும் மேலும் புது புது மொழிகளுக்கெல்லாம் நாங்கள் சப்போர்ட் இந்த கிண்டில் டிவைஸில் கொடுக்க போகிறதில்ல, நீங்கள் மொபைல் ஆப்பில் என்ன வருதோ அதை வச்சு படிச்சுக்கங்க, அந்த ஆப் சிஸ்டத்துக்குள்ளே எந்த லாங்குவேஜ் வந்தாலும் நீங்கள் பார்த்துங்கன்னு விட்டுட்டாங்க. அதற்கென்று ஒரு பெரிய துறை, அதற்கென்று நிறைய பேரை வேலைக்கு வைத்திருந்து அவங்கள எல்லாத்தையும் வந்து தூக்கிட்டாங்க. அவங்களெல்லாம் வெவ்வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு போட்டாங்க. இது ஒரு உதாரணத்துக்கு. அதுக்கப்புறமா நடுவில் வந்து இந்தியாவிலன்னு ஸ்பெஷலாக டெஸ்ட் ப்ரெப் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். அந்த என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டுக்கெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறது, அதற்கென்று ஆட்களை வேலைக்கு வைத்து, இப்போ உதாரணத்துக்கு ஐஐடி, ஜேஇஇ, நீட் இது போன்ற பரீட்சைகள்லாம் இருக்கு இல்லையா? இந்த பரீட்சைகளுக்கு தயார் செய்வதற்காக உங்களுக்கு வந்து கேள்வி பதிலாம், கேள்விகளுக்கு பதில் சொல்ல உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் மாடலில் வரக்கூடியது. ஆனால் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு விடையை வைத்துக்கொண்டு அந்த மல்டிபிள் சாய்ஸில் எந்த choice, more than one choice maybe correct, இப்படியெல்லாம் இருக்கும். அதையெல்லாம் அவர்கள் பண்ண வேண்டியிருந்தது. அதை சில ஆண்டுகள் பண்ணாங்க. அதில் ஒரு பெரிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் கொண்டு வரணும்னு அப்போவே அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியாக அந்த டிவிஷன் வந்து, அந்த டிவிஷனுக்கும் நான் வந்து என்னுடைய ஒரு நிறுவனம் மூலமாக சில வேலைகளை செய்து கொண்டிருந்தேன். அப்புறம் திடீர்னு ஒரு நாளைக்கு கூப்பிட்டு, இல்லைங்க இனிமேல் வேண்டாம், அது நாங்கள் எதுவுமே இது பண்ண போகிறதில்ல, இதில் வந்து நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கான வருமானம் வரப்போவதில்லை அப்படிங்கிறதுனால அந்த ஹோல் டிவிஷனையும் நாங்கள் க்ளோஸ் பண்ணிட போகிறோம் அப்படின்ட்டாங்க. முடிஞ்சு போயிடுச்சு. ஸோ இவங்களுடைய அப்ரோச்சு பல புதிய புதிய கருத்துக்களை அவங்க கொண்டு வருவாங்க, செயல்படுமான்னு பார்ப்பாங்க, அதில் நிறைய முதலீடுகளை பண்ணுவாங்க, நிறைய பேரை வேலைக்கு எடுப்பாங்க, நிறைய தொழில் நிறுவனங்களோடு ஒப்பந்தம் போட்டுக்கொண்டு சில செயல்களை எல்லாம் செய்வார்கள். ஆனால் அந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் லைன் அதில் என்ன நம்பர் இருக்குன்னு பார்ப்பாங்க. ஒரு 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 சில ஆண்டுகள் கொடுப்பாங்க, 3 வருஷம் 4 வருஷம். அது செயல்படலை அப்படின்னு அவங்களுக்கு தோணுச்சுன்னா ஷட், அவ்வளோதான். இப்போ இங்கேயே பார்த்தீங்கன்னா அவங்க என்ன ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறாங்க அப்படின்னா, நிறைய வருமானம் வருது, நிறைய ப்ராஃபிட் வருது அப்படின்னாலும் இது வேண்டாம் அப்படின்னா இதை பண்ணிடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு Amazon Go, Amazon Fresh stores இது எல்லாத்தையும் ஷட் டவுன் பண்ணுறாங்க. இது வந்து இந்த Amazon Go, Amazon Fresh அப்படின்னா என்னென்னா, Amazon Go ஸ்டோர்ஸுங்கிறது இதெல்லாம் அமெரிக்காவில் அவங்க தொடங்கினது. கான்செப்ட் ரொம்ப நல்ல கான்செப்ட், ஃபிசிக்கல் ஸ்டோர். ஆனால் அந்த ஸ்டோருக்குள்ளே வந்து ஆளே இருக்க மாட்டாங்க, ஒரு நபர் கூட இருக்க மாட்டாங்க. நீங்கள் உள்ளே போய் அங்கே இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்துக்கிட்டு அதை நீங்களே வந்து செக் அவுட் பண்ணி பையில போட்டு நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். உங்களுடைய Amazon பே அக்கௌண்ட் மூலமாக உங்களுடைய கிரெடிட் கார்டு அதோட லிங்க் ஆகிருக்கும், பேமெண்ட் அதுலேருந்து எடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்களேன், ஒரு கடை இருக்குது, அந்த கடையில் பொருட்கள் இருக்குது. யாராவது ஒருவர் அந்த பொருட்களுடைய அந்த ஸ்டாக் குறையும் பொழுது வந்து அதை ரீப்ளேஸ் பண்ணிட்டு போவார். விற்பனைக்கு நபர்களே கிடையாது. யார் வேண்டுமானாலும் உள்ளே போய் அவங்களுக்கு Amazon அக்கௌண்ட் இருக்கணும். அவங்க அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா அவங்க உள்ளே போய் பொருட்களை எடுத்துகிட்டு பணத்தை கொடுத்துட்டு வரலாம். ஆனால் அந்த கான்செப்ட் ஒர்க் அவுட் ஆகல. பல இடங்களில் கடையை திறந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி Amazon Fresh அப்படின்னு இன்னொரு கான்செப்ட் அவங்க கொண்டு வந்தாங்க. இது கிராசரி ஸ்டோர். நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கிராசரி மாதிரி தான், சாதாரண மளிகை சாமான் கடை. ஸோ அதை வந்து ஸ்டோர் ஃப்ரண்ட் ஆக்கி இப்போ அவங்க ஆன்லைனில் Amazon Fresh பண்ணிட்டு தான் இருக்காங்க. பல பொருட்களை வந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணுறதுக்கான டைம்னு ஒன்று இருக்குது. ஸோ அதை மாற்றுவதற்காக அவங்க நபர்களே வந்து ஒரு பொருளை வாங்கிட்டு போகிற மாதிரியான ஒரு கிராசரி வாங்குறதுக்கானது, அதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. இப்போ அதையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்புறமா வந்து palm scanning payment system, the company's palm scanning payment system Amazon One is also being discontinued. இதுதான் வந்து என்ன உங்களுக்கு குறிப்பிட்டு நான் சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த மாதிரியாக நீங்கள் வந்து ஒரு கான்செப்ட் வந்து அவங்க ட்ரை பண்ணுறாங்க, அவங்க எதிர்பார்த்த பலனை தரலைன்னா அவங்க க்ளோஸ் பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட நிறுவனங்களில் வந்து அது இது சக்ஸஸாக ஃபெயில்யூராங்கிறத பற்றி அவங்க கவலையப்படுறது கிடையாது. ஆனால் என்ன காரணம் சொல்கிறாங்க? சரிப்பா, இப்போ 30,000 பேரை நீங்கள் வேலையை விட்டு தூக்கியிருக்க, ஒரு 14,000 பேரை வந்து அக்டோபர் 28 அவங்க சென்ற ஆண்டு அக்டோபரில் வேலையை விட்டு தூக்கினாங்க. அடுத்து இப்போ ஒரு 16,000 பேரை வந்து வேலையை விட்டு தூக்கியிருக்கீங்க. என்னத்துக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க? 2023 இதுக்கு முன்னாடி 27,000 பேரை வேலையிலிருந்து தூக்கியிருக்காங்க. ஆனால் இப்போ தூக்கியிருக்கக்கூடிய இந்த கடந்த ஒரு 3-4 மாதத்தில் அவங்க வேலையை விட்டு தூக்கியிருக்கக்கூடிய 30,000 பேர் எதுக்காகன்னா, அவங்க உள்ளேருந்து சொல்கிறது என்னென்னா, இது வந்து ரொம்ப லேயர் வந்துருச்சுங்க, மீட்டிங்க்கு முன்னாடி ஒரு மீட்டிங், அந்த மீட்டிங்க்கு முன்னாடி ஒரு மீட்டிங் அப்படின்னு டிசிஷன் மேக்கிங்கில் ரொம்ப மோசமாக இருக்குது, அதனால் நாங்கள் மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ரக்சரை மாற்றுறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது வந்து ஆட்கள் எங்களுடைய நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், நஷ்டத்தில் இருக்கோம் அப்படிங்கிறதுனால நாங்கள் ஆட்களை வந்து தூக்கலை, மாறாக இந்த மாதிரி வந்து ஸ்பீட் ஆஃப் டிசிஷன் மேக்கிங் நடக்க மாட்டேங்குது, அதனால தான் நாங்கள் வந்து இவங்களை வந்து வேலையை விட்டு நாங்கள் தூக்குறோம். ஆனால் அவங்க வந்து வெளிப்படையாக சொல்ல மற்றது இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி எங்கேருந்து வருது அப்படின்னு பார்ப்போம். Amazon is pouring roughly $125 billion into data center and infrastructure as it races to catch up with Microsoft and Google in the artificial intelligence wars அப்படின்னு சொல்லும்பொழுது அவங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் என்ன சொல்கிறாருன்னா, இவ்வளவு தூரம் நாங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் முதலீடு செய்கிறோம்னா, போன வருடமே அவர் வந்து சொல்லிட்டாராம் எம்ப்ளாயிஸ்ட்டை, AI driven efficiency gains will shrink corporate staff over time. நிச்சயமாக வேலையில் ஆட்களை குறைப்பது என்பது நிச்சயமாக நடக்கும். அதுவும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னா ஒரு பக்கம் பெருமளவு ப்ராஃபிட் வருது. ஆனாலும் அவங்க ஆட்குறைப்பு செய்ய போகிறாங்க. அதுக்கு தான் இவர் வந்து என்ன காரணம் அப்படிங்கிறதுக்கு அவர் சொன்னது நான் சொன்னேன் இல்லையா, மீட்டிங் மீட்டிங் மீட்டிங்னு. Too many managers, too many approval layers, too many pre meetings for the pre meetings. அதனால தான் நாங்கள் வந்து we continue to evaluate the ownership, speed and capacity to invent for customers and make adjustments as appropriate. இதை வந்து நம்ம ஓகே, தகவல் நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? Amazon போன்ற மிகப்பெரிய நிறுவனம் எக்கச்சக்கமான ப்ராஃபிட் போன குவார்ட்டரில் மட்டுமே, அதாவது போன 3 மாதங்களில் மட்டுமே அவர்கள் 21 பில்லியன் லாபம் சம்பாதிச்சிருக்காங்க. ப்ராஃபிட், வருமானம் இல்லை. 125 பில்லியன் அவர்கள் ஏஐல முதலீடு செய்கிறாங்க. ஆனாலும் 30,000 பேரை வேலையை விட்டு நீக்குகிறார்கள் அப்படின்னா என்ன நடக்கப் போகிறது? இப்பொழுதைக்கு அவங்களுடைய டோட்டல் ஹெட் கவுண்ட் வந்து 1.57 மில்லியன், அதாவது 15.7 லட்சம் பேரை உலகெங்கிலும் அவர்கள் வேலைக்கு வைத்திருக்கிறார்கள். இதை நீங்கள் ரெண்டு விதமாக நீங்கள் எடுத்துக்கங்க. இதில் வந்து கீழே இருக்கிறவங்க, பாட்டம் லேயர் அப்படிங்கிறவங்க வந்து இந்த வேர் ஹவுஸை பராமரிக்கிறவங்க, பொருட்களை எடுத்து பேக் பண்ணுறவங்க. ஏற்கனவே அந்த இடத்தில் அவர்கள் ரோபாட்களை பயன்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு விரிவான ஒரு டாக்குமெண்ட்ரி, ஒரு பெரிய ஆர்டிக்கிள் இருக்குது. அது டாக்குமெண்ட்ரி மாதிரியான ஒரு ஆர்டிக்கிள். ஏன்னா உள்ளே போய் படம் எடுக்க அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். அந்த நீண்ட ஆர்டிக்கிளில் ஒருத்தர் வந்து அந்த வேர் ஹவுஸ்குள்ளெலாம் போய் பார்த்துட்டு அதை எழுதியிருக்காரு. எப்படி வந்து உங்களுக்கு டிஸ்ஓரியன்ட் ஆகிடுவீங்க அந்த இதுக்குள்ளே போனீங்கன்னா, ஒரு நபர் கூட இல்லை, பொருள்கள் அடுக்கப்பட்டிருக்கு. அதை வந்து ஒரு ரோபாட்டிக் ஆர்ம் வந்து போய் அங்கங்கேருந்து எடுத்து, வெறும் கை தான், அதை போய் பிக் பண்ணி பிக் பண்ணி ஆர்டர் அதுவே போட்டு ஃபுல்ஃபில் பண்ணி அனுப்பிச்சுக்கிட்டே இருக்குது. இந்தியாவுக்கு வருமா, எப்போ வரும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. கூடிய சீக்கிரத்தில் அது வரும் அப்படின்லாம் நான் எதிர்பார்க்கல இந்தியாவில். ஆனால் அமெரிக்கா போன்ற இடங்களில் லேபர் காஸ்ட் ரொம்ப ஹையாக இருக்கக்கூடிய இடங்களில் 24/7 வேலை செய்கிறதுக்கு இப்படிப்பட்ட இடத்துல உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு லைட்டே வேண்டாம். ஏன்னா மனித கண்கள் இல்லை. ரோபாட் வந்து அது எப்படி போய் ஒரு இடத்த போய் அடையுதுன்னா அதற்கு பல வழிகள் இருக்குது. அதுக்கு கண்ணு வேண்டாம், லைட்டு வேண்டாம், எலக்ட்ரானிக்காகவே அது ஒரு இடத்துக்கு போக முடியும், ஒரு பொருளை பிக் பண்ண முடியும், அதை வந்து பேக் பண்ண முடியும். அங்கே வந்து சவுண்டே இருக்காது. அந்த யோசிச்சு பாருங்கள், மனிதர்கள் இருந்தால் தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க, நடந்துக்கிட்டே இருப்பாங்க, உரசிக்கிட்டே இருக்கும். அவங்களுடைய உடையும் உடலும் உரசும் பொழுது ஏற்படக்கூடிய சத்தம். ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா hi hello how are you அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேர் பக்கத்து பக்கத்தில் நிற்கிறாங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க. இங்கே ரோபாட்டுகள் பேசா. ஸோ இது வந்து ஒரு சர்ரியலான ஒரு சூழல். இது தொடர்ந்து நடக்கப் போகிறது. அப்போ இவர்கள் வந்து ஆட்களை குறைத்து கொண்டே போவார்களா அப்படின்னா நான் வந்து அதை முழுமையாக நம்பலை. ஏன்னா வெவ்வேறு துறைகளில் வேலை பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு புதிதான ஒரு தேவை வந்து கொண்டே இருக்கும். Amazon வந்து ஒரு பெரிய ஒரு நிறுவனமாக இருந்தாலும் பலவேறு ஸ்டார்ட் அப்புகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிறுவனம் மாதிரி தான். இப்போ கிண்டில்னு ஒன்று அறிமுகப்படுத்தினாங்களா, எக்கோன்னு ஒரு டிவைஸ் அறிமுகப்படுத்தினாங்களா, இப்படி அவங்க புதுசு புதுசாக ஏதோ பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அது புதிது புதிதாக பண்ணும் பொழுதும் நீங்கள் சில ஆயிரம் பேர்களை வேலை கெடுக்கிறீங்க. அது சரியாக இருந்தால் அது சில 10,000ஆக ஆகுது, சரியாக இல்லைன்னா அவங்க அத்தனை பேரும் வேலையை விட்டு போகிறாங்க. இது தங்கி தொடர்ந்து கொண்டே இருக்க போகிறது. ஆனால் ஒரு விஷயம் வந்து பெரு நிறுவனங்கள்லாம் தங்களுடைய அமைப்புகளை மாற்றிக்கொண்டே இருக்கின்றன, தொடர்ந்து முதலீடுகளை செய்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் அதோடைய இம்பேக்ட் இந்தியாவில் எப்படி இருக்கும், இந்தியாவில் Amazon என்ன பண்ணும்? என்னுடைய முதல் கருத்து, இந்தியாவில் Amazon மேற்கொண்டு ஆட்களை வேலைக்கு எடுத்துக்கொள்ளப் போகிறார்கள். அவர்கள் அமெரிக்காவில் ஆட்களை குறைப்பு செய்தாலும் இந்தியாவில் அவர்கள் இப்பொழுதைக்கு கண்ணுக்கட்டிய தூரம் வரை அவர்கள் மேற்கொண்டு வேலைக்கு எடுத்துக்கொள்ளப் போகிறார்கள். நம்ம வந்து Amazon பற்றி இந்த Kizhakku News சீரீஸில் ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருந்தோம். Amazon எவ்வளோ முதலீடு செய்ய போகிறார்கள், மைக்ரோசாஃப்ட் எவ்வளோ முதலீடு செய்ய போகிறார்கள், எல்லாமே ஆந்திராவில் முதலீடு செய்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம பார்த்தோம். ஸோ அந்த கணக்கில் வந்து இந்த முதலீடுகள் எல்லாமே ஆட்களை வேலைக்கு எடுக்கக்கூடிய ஒரு முதலீடும் அதில் சேர்ந்து தான் இருக்குது. இப்போ பலர் வேலைகள் ஒரு இடத்துல வேலை போகுது, ஆனால் வேற ஒரு இடத்துல வேலைகள் உருவாக்கி கொண்டே தான் இருக்க போகிறது. இப்போ நாளைக்கு இது வந்து 1.57 மில்லியனாக ஆகிவிட்டது, நாளைக்கு அது இன்னும் குறையப் போகிறது என்றெல்லாம் நம்ம எப்போ பார்த்தாலும் வந்து இந்த பகீர் பயங்கரங்கள் அப்படின்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் நிச்சயமாக அமெரிக்காவில் இருக்கிற பிக்கிங் அண்ட் பேக்கிங் ஸ்டாஃப் குறைவாங்க, இந்தியாவில் இன்னும் அதிகமாகலாம். இந்தியாவில் வந்து Amazon one of the quick commerce கம்பெனிஸை விலைக்கு வாங்கலாம். இந்த ஆர்டர் வந்த உடனே அடுத்த 10-15 நிமிடங்களில் கொண்டு வந்து டெலிவர் பண்ணக்கூடிய ஜெப்டோ மாதிரியான, பிளிங்கிட் மாதிரியான பல நிறுவனங்கள் இப்போ இருந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? அதில் ஏதாவது ஒன்றை நாளைக்கு Amazon விலைக்கு வாங்கலாம். அதற்கான பணம் அவர்களிடம் இருக்கிறது. அப்போ அந்த நிறுவனத்துடைய எம்ப்ளாயீஸ் உங்கள் கணக்கில் சேருவாங்க, அது விரிவடையும். இப்போ ஏதோ ஒன்று நடந்துகிட்டு இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு அந்த அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு நிச்சயமாக ஒரு பயத்தை கொடுக்கும். அப்போ நான் வந்து இந்த கம்பெனியில் சேரணுமா வேண்டாமான்னு இதுக்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன். இதில் வந்து உயர்மட்ட வேலைகளை எடுத்துக்கொள்வோம், கீழ்மட்ட வேலைகளை எடுத்துக்கொள்வோம். உயர்மட்ட வேலைகளை பொறுத்தவரை Amazon கொடுக்கக்கூடிய சம்பளம் என்பது மிகப்பெரிய சம்பளம். அமேசானில் வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு பாருங்கள், அவங்க எந்த அளவுக்கு இந்தியாவிலே நான் சொல்கிறேன், வெளிநாட்டுக்கெல்லாம் போக வேண்டாம், நீங்கள் பெரிய சம்பளம். அப்போ உங்களுக்கு உங்கள் வேலை கிடைக்குதுன்னா நீங்கள் எடுத்து தான் ஆகணும். ஏன்னா அதுக்கு இணையான சம்பளத்தை வந்து ஒரு ப்ராபப்ளி ஒரு கூகுளோ ஒரு மைக்ரோசாஃப்டோ தான் கொடுக்கும். நீங்கள் அந்த சம்பளம் கிடைக்கிறது என்றால் அதை சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டியது உங்களுடைய வேலை. எப்பொழுதும் அது சாஸ்வதம் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது.
அவர்கள் நீங்கள் வேலை சேர்ந்ததுக்கு பிறகு அந்த டிவிஷனையே க்ளோஸ் பண்ண போகிறோன்னு முடிவெடுத்தாங்கன்னா கட்டாயமாக அதோடு உங்களுடைய வேலை காலி. சிவரன்ஸ் பேக்கேஜ் கொடுப்பாங்க. இத்தனை மாதம் இத்தனை வருடம் நீங்கள் வேலையில் இருந்தால் உங்களுக்கு நான் இத்தனை மாதம் தருகிறேன்னு சொல்லுவாங்க. கிராஜுவிட்டி கொடுப்பாங்க, அதெல்லாம் கொடுப்பாங்க. கணிசமான பணத்தை உங்களுக்கு தருவார்கள். இப்போ இதுக்கே பாருங்களேன் அவங்க என்ன சொல்கிறாங்கன்ட்டு. லே ஆஃப் அக்டோபரில் ஒரு 14,000 பேரை 14,000 பேரை வேலையை விட்டு நீக்கினார்கள் இல்லையா? அதுக்காக அவங்க வந்து $1.8 பில்லியன் சிவரன்ஸ் பே கொடுத்துருக்காங்க. ஒருவரை வேலையிலிருந்து நீக்கும் பொழுது அவருக்கு சில மாதங்கள் பெருமானம் உள்ள சம்பளத்தை தரணும். அது இந்த மாதிரியான ஒரு என்ஃபோர்ஸ்டு ஜாப் கட்னா அதுக்கு வந்து அவங்க 1.8 பில்லியன் செலவழிச்சிருக்காங்கன்னா, இப்போ ஒரு 16,000 பேரை வேலையை விட்டு நீக்க போகிறாங்கன்னா கட்டாயமாக 2லிருந்து 2.2 பில்லியன் டாலர்களை அவங்க வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். அதை கொடுக்கறத பற்றி அவங்க கவலையப்படுறதில்லை. அவர்கள் இருந்தார்கள் என்றால் 3 மாதத்தில், 6 மாதத்தில், 8 மாதத்தில் என்ன செலவாகும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு அவர்களை வேலையை விட்டு நீக்குவதே சிறந்தது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவங்க வரலாம். ஸோ பெரு நிறுவனங்களே ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு சுச்சுவேஷனை தாண்டி போக வேண்டியிருக்கு. அப்போ இது இன்னொரு 2 வருஷம் கழித்து தான் சற்றே இந்த மீடியம் லெவலில் இருக்கக்கூடிய நிறுவனங்களை தொட ஆரம்பிக்கும். அதற்கு பிறகு அது பல்வேறு சிறு நிறுவனங்களை தொடும். ஸோ இது ரொம்ப ஒரு ஃப்ளெக்ஸ், அதாவது மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய, தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் இது நமக்கு தெரிவிக்கிறது. இப்போ உடனேயே இப்போ அடுத்து வந்து கூகுள் கட் பண்ண போகிறாங்களா, மைக்ரோசாஃப்ட் கட் பண்ண போகிறாங்களா அப்படின்னா அதெல்லாம் நம்ம வந்து வரக்கூடிய நாட்களை தான் பார்க்கணும். எல்லா பெருநிறுவனங்களுமே தங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே தான் இருக்க போகிறார்கள். ஸோ இது இன்னும் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சாதான் மற்றவர்கள் என்ன செய்ய போகிறார்கள், அதுவும் எந்தெந்த நாட்டில் என்ன செய்ய போகிறார்கள் அப்படிங்கிறது தெரிய வரும். அதை நாம் தொடர்ந்து பார்த்து அதை பற்றி நாம் பேசிக்கொண்டே இருப்போம். வணக்கம், நான் Badri Seshadri, இது Kizhakku News.